ஒருத்தர் எப்ப பார்த்தாலும் ஒரு பொண்டாட்டி கிட்ட சண்டை அப்படின்னுட்டு புலம்பிக்கிட்டு இருக்காப்புல. அவர்கிட்ட ஒரு நண்பர் போய் என்ன பண்றாப்புல, ஏமல உன் பொண்டாட்டி கூட எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருக்காக்கா? இல்ல நான் எங்க சண்டை போடுறேன், அவ தான் என்ன பண்றா, வம்புகளுக்கு காப்பாத்துக்கா என்ன அப்படிங்கும்போது, அப்படிதான் மாப்பிள்ளை, பொண்டாட்டிமார்கள்னாவே என்னது தொல்லை தான், நம்ம தான் என்ன பண்ணணும், அனுசரிச்சு போகணும் பார்த்துக்கா அப்படின்னுட்டு சொல்லும் பொழுது அந்த பொண்டாட்டி கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு கிடக்கா, என் பொண்டாட்டி ஒரு பஜாரி கிஜாரின்னு சொல்லிட்டு இருக்காரு பாருங்க. அவர் என்ன பதில் சொல்லுவார் தெரியுமா? ஏலே, உனக்கு கல்யாணம் ஆனாதான் தெரியும், உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலல்ல மாமாப்பிளே, உனக்கு நான் என்ன பண்றேன். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு காரியங்கள்லையுமே நீ செஞ்சியா, நீ இதை செய்யாம எங்களுக்கு என்ன பண்ற, அட்வைஸ் கொடுக்கியா, அந்த மாதிரி என்ன பண்ணுவோம், முதல்ல நீ செய்யல. இது பொதுவா பேசுறது. திருச்சபைகள், இந்த திருச்சபைகள் வளர்ச்சி, ஆஹ் என்ன சொல்லுவாங்க, ரீஃபார்மேஷனா, இங்கிலீஷ்ல என்னமோ ஒரு நல்ல வார்த்தை வரும், அந்த மாதிரி ஒரு முன்னேற்றம். இது குறித்து சமூக வலைதளமாகட்டும் இல்லை நேர்லையோ நம்ம பேசுறோம்னா, நீ செஞ்சுட்டு என்ன பண்ண, அதுக்கப்புறம் அந்த மாதிரி வந்து இந்த வீடியோவில் நான் செஞ்சுட்டேன், அதனால நான் என்ன பண்றேன், இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க என் அன்பின் திருச்சபை போதகர்கள், ஆவிக்குரிய தகப்பன்மார்கள், திருச்சபை சர்ச்சில் இருக்கிற கமிட்டியில் இருக்கிற மூப்பர் ம அண்ணமார் தம்பிமார்கள், கமிட்டியில் எலெக்ஷன்ல ஜெயிச்சவங்க தோத்தவங்க, உங்களுக்கு தான் இந்த பதிவு. அதனால இதுக்கப்புறமா முழுசா பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்ல வர்றது என்னன்றது புரியும். நான் மழை பெஞ்சா கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கினது இல்லைப்பா, அந்த மாதிரி நான் church பக்கம்லாம் போறது கிடையாது. யூடியூப்ல யாரோ பிரசங்கம் பண்ணுவாங்க, நான் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்பேன். அதுக்கு என்ன பண்ணுவேன், லைக் போடுவேன், ஆமேனப்பா சோத்திரப்பா போடுவேன் கமெண்ட்ல போயிட்டு, அவ்வளோதான். அப்படின்ற நண்பர்கள் தயவு செய்து என்ன பண்ணுங்க, இந்த வீடியோ விட்டு இப்பவுமே வெளியே போயிருங்க. இதுக்கப்புறம் நான் பேசுறது உங்களுக்கு சுத்தமா புரியாது. திருச்சபையை காதலிப்பவர்கள், church மேல அன்பு செலுத்துறவங்க, அவங்க மட்டும் என்ன பண்ணுங்க, மணவாட்டி சபை, நம்மெல்லாம் யாரு, மணவாளர்கள், அந்த மாதிரி உள்ளவங்க மட்டும் இந்த வீடியோவை இதுக்கு மேல முழுசா பாருங்க. சுயநலத்துக்காக பேசல, பொது நலத்துக்காக என்ன பண்றேன், உங்க திருச்சபை வளர்ச்சி அடையணும்னா உங்க திருச்சபை மட்டும் இல்ல, அது என்னோட சபையும் தான், எல்லாருக்கும் பங்கு இருக்கு இல்லையா? சரி, இன்னைக்கு குடியரசு தினம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து நண்பர்கள், குடும்பத்தின் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இந்த குடியரசு எதனால, அது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்தியாவுக்கு சுதந்திரம். அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அதை என்ன பண்றாங்கன்னா அதிகாரப்பூர்வமா அது ஒன்று. ப்ளஸ் அப்போ இந்த ராஜாக்கள், ராணிக ராணிமார்கள் இவங்கெல்லாம் அவங்களோட ஆட்சிகளெல்லாம் தூக்கி போட்டு மக்களாட்சி, மக்களுக்காக, நமக்காக, நாமே, நாம் நாம் நம்மளை நம்மளே என்ன பண்ணணும், நம்மளுக்கு நம்மளே ஆண்டுக்கணும். நம்மளுக்கு எஜமான் யாரு? நம்ம தான். நம்மளுக்கு ஓனர் யாரு? நம்ம தான். அந்த மாதிரி அரசியலமைப்பு சட்டங்கள்லாம் சரி செய்யப்பட்டது. குடியரசு தினமாக நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஜனவரி இருபத்தாறாம் தேதி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம church மினிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்கன்னா சுதந்திர தினம், சுதந்திரம். ஆமா, இன்னைக்கு எல்லாமே என்ன இருக்கு, நம்மளோட நம்மளுக்கு சுதந்திரம். நம்ம ஆராதனை முறைகளை நம்ம எப்படி வேணா என்ன பண்ணிக்கலாம், மாத்திக்கலாம். ஒரு பாரம்பரிய சபைகள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா முதலாம் வேத பாடம், ரெண்டாம் வேத பாடம், அப்புறம் விசுவாச பிரமாணம், வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த, அப்புறம் கர்த்தருடைய ஜெபம், பரமண்டலில் இருக்கிற எங்கள் பிதாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்த ஜெபம், அப்புறம் பிரசங்கம், அப்புறம் காணிக்கைப்பாட்டு, அப்புறம் தேவாசீர்வாதத்தோடு அடியாரை அனுப்பும். இப்போ இப்போ நடந்துகிட்டு இருக்க ஒரு சில சபைகள்ல இதெல்லாம் ஃபாலோ பண்றது இல்ல. ஸ்ட்ரெயிட்டா ஒரு ஒரு மணி நேரம் ஒர்க்ஷிப்பு, துதி ஆராதனை, அப்புறமா பிரசங்கம், அப்புறம் ஒரு காணிக்கைப்பாட்டு. நம்மளா என்ன பண்ணிக்கிறோம், நம்மளோட சுதந்திரம், இப்படிதான் நீ church நடத்தணும், இது இந்தந்த முறைகள் இருக்கணும் அப்படின்றது இல்லாம சுதந்திரமா நம்ம என்ன பண்றோம், ஆராதனை முறைகளை மாத்தி அமைச்சுக்கிறோம். ஆனா குடியரசு, குடியரசு அப்படின்னா என்னது? நாம், நம் உரிமை, நம்மளுக்காக அது அங்கீகாரம். என்ன பண்றீங்க? என்ன வச்சே பேசுறேன், வேற யாரையும் நம்ம பேச வேண்டாம். ஆஹ் என்ன சொல்லுவாங்க, ஆசீர்வாதமோ சாபமோ சார்லஸ் ஆகிய எனக்கே வரட்டும், என்ன வச்சே நான் பேசுறேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க உங்களோட திருச்சபைக்கு என்னை வந்து என்ன பண்றீங்க, இன்வைட் பண்றீங்க. வாங்க பிரதர், யூடியூப்ல நல்லா பேசுறீங்க, எங்க மேடை என்ன பண்றோம், சர்ச்சில் பலிபீடம் ஃபுல் ஃபிளீட், நீங்க வந்து பிரசங்கம் பண்ணுங்க. என்ன காரணம்? உங்க சபை போதகரோட பிரசங்கம் போர் அடிச்சு போச்சு, பார்த்த முகத்தையே பார்த்து அவரையே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒரே மாதிரி ஸ்டைலு, ஒரே மாதிரி ஸ்பீச்சு. வெளியே இருந்து ஒரு ஐயா வந்தா விசுவாசிகளுக்கு ஒரு புதுசா இருக்கும். ஏன் மூலமா ஏதோ ஒரு நன்மை.
அனைட்டிங், அற்புத அடையாளங்கள், ம் பில்லி சூனிய கட்டு விரட்டுறாப்புல, நோய் பிடிகள், இவர் தலையில கை வச்சு ஜெபிச்சா அதுக்காக நீங்க கூப்பிடல. ஸ்பீச், பிரசங்கம், அவ்வளவுதான். துதி ஆராதனை பண்ண வந்துச்சுன்னா கூட கொஞ்சம் காணிக்க கொடுப்பீங்க. துதி ஆராதனை எனக்கு பண்ண வராதியா, நான் வெறும் பிரசங்கம் மட்டும் பண்ணிடுறேன் அப்படின்னா காணிக்க கொஞ்சம் கம்மியா கொடுப்பீங்க, இவ்வளவுதான். அப்போ அந்த பேச்சு திறமைக்கு தான் நீங்க என்ன பண்றோம், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க என்ன இன்வைட் பண்றீங்க, உங்க மேடையை கொடுக்குறீங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த மேடை நம்ம மேடைன்னு சொல்ல மாட்டோம் இல்லையா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட ஃபுல் ஃபிளீட் இது வந்து பாத்தீங்கன்னா உங்க திருச்சபை என்னோட பத்தாயிரத்தி ஓராவது சபை. நான் இப்போ மேடை ஏறி இருக்கிறது பத்தாயிரத்தி ஓராவது திருச்சபை அப்படின்ட்டு சொல்றேன். எல்லாம் நீங்க இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாரும் திருச்சபையில உட்கார்ந்துருக்கவங்க, சர்ச்சில் உட்காந்துருக்கவங்க எல்லாம் அல்லேலியா போட சொல்றேன். நீங்களும் அல்லேலியா, ஆமேன், சூப்பர் அப்படின்னு கை தட்டுறீங்க. இப்போ இதுல நீங்க நல்லா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பத்தாயிரத்தி ஓராவது சபையா உங்க சபையில நான் வந்து நிக்கிறேன். உங்க சபை கிரேட்டா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு ரொம்ப பிடிக்குமா? இல்ல பத்தாயிரம் சபைகளை தாண்டி உங்க சபைக்கு நான் பத்தாயிரத்தி ஒன்னா வந்திருக்கேன். அப்ப அந்த பத்தாயிரம் சபையில முதல் முதல் என்ன மேடை ஏத்துனாங்க பாருங்க. நான் எப்படி பிரசங்கம் பண்ணுவேன்னு தெரியாது, நான் ஃப்ளோவா பேசுவானான்னு தெரியாது, என்னோட வார்த்தைகள் எப்படி வரும்னு தெரியாது, நான் பைபிள் வசனங்களை என்ன மாதிரி கோட் பண்ணி பேசுவேன்னு தெரியாது, என்னோட டேலண்ட், என்னோட திறமைகள், அந்த கண்டினியூட்டியான ஸ்பீச்சு எதுவுமே தெரியாது. அது எல்லாமே தெரிஞ்ச பத்தாயிரத்தி ஓராவது சபை உங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ண மாட்டாங்க, மெச்சிக்க மாட்டாங்க. அந்த முதல்ல ஏத்துனாங்கல்ல அந்த சபை, என்னை பத்தின என்னோட திறமைகள் எதுவுமே தெரியாம என்னை மேடை ஏத்துனவங்க, அந்த சபை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள். ஒத்துக்கிறீங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாப்ல, காலரை தூக்கி விட்டு இது ஏன் சர்ச்சியா? இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க சபையில இருக்கிற வாலிபர்கள், வாலிப தம்பிமார்கள், வாலிப தங்கச்சிமார்கள், அவங்கள நம்ம என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுத்துறோம்?
இல்லை சர்ச்சை என்ன பண்ணு, நல்லா க்ளீன் பண்ணி போட்டுரு, நாளைக்கு சண்டே சர்வீஸு. அவன் சனிக்கிழமை முழுசும் தூக்கம் இல்லாமல் உட்காந்து சர்ச்சை க்ளீன் பண்ணி சேர் பெஞ்செல்லாம் அடுக்கி போடணும். ரெண்டு மணி மூணு மணிக்கு வீட்டுக்கு வருவான். விடியற் காலம் ரெண்டு மணி மூணு மணிக்கு போயிட்டு என்ன பண்ணக்கூடாது, அங்கே சர்ச்சுக்கு லேட்டாக வரக்கூடாது, சரியா? ஆராதனையில கரெக்டாக எட்டு மணிக்கு சர்வீஸ்ல அட்டன் ஆயிரணும். ஒன்னாம் மணி அடிச்ச உடனே என்ன பண்ணிடணும், அவன் பல்லு கூட விளக்காம கொள்ளாம ஒன்னாம் மணி அடிச்ச உடனே ஓடி வந்து ஒன்னாம் மணி அடிக்கிறவனும் அவன் தான், வாலிபர்கள். அப்புறம் church முடிஞ்ச பிறகு வாலிபர் ஐக்கியத்துல உட்காந்துருப்பான். அதுக்கப்புறம் திரும்ப சர்ச்சில் இருக்கிற சேர் பெஞ்செல்லாம் தூக்கி போட்டு க்ளீன் பண்ணி, இல்லை கிறிஸ்மஸ் ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிடணும், தூக்கத்தெல்லாம் மறந்துடணும், திருச்சபையை அலங்காரம் பண்ணணும். திருச்சபையை அலங்காரம் பண்றது, அப்புறம் கிறிஸ்மஸுக்கு பட்டாசு வெடிக்கிறதுல இருந்து எல்லாமே வாலிபர்கள். நம்ம திருச்சபையில் ஆசனம், அதுக்கு காய்கறி வெட்டுறதுல இருந்து தண்ணி கேன தூக்குறதுல இருந்து எல்லாமே வாலிபர்கள். அப்போ அந்த மாதிரி உழைத்த திருச்சபைக்காக தன்னோட வாலிபத்தை, தன்னோட வாலிபத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு தனக்கு கொடுத்த உடல் பலன் ஆரோக்கியத்தை நம்ம திருச்சபைக்காக, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க திருச்சபைக்காக ஒருத்தன் செலவு பண்ணியிருக்கான் பாருங்க. அந்த பையன் என்ன சாட்சி சொல்லணும்? இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க என்ன கூப்பிடுறீங்க பாருங்க, பத்தாயிரத்தி ஓராவது சபை, அவன் சொல்லணும் சாட்சி, என்னோட திருச்சபை ஆல்ட்ரு, என்னோட திருச்சபை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட பலிபீடம், என்னோட திருச்சபையோட மேடை தான் நான் ஏறின முதல் சபை. அந்த மாதிரி சாட்சி சொல்றது உங்க சபை வாலிபர்கள் சொல்லுவாங்களா? வாலிபர்களை விடுங்க, இப்ப இதுவரை அந்த மேடை ஏறினவங்க இருக்காங்க பாருங்க, நான் இது எனக்கு ஐநூத்தி ஓராவது சபை, இது வந்து ஆயிரத்தி ஒண்ணு, இது நூத்தி ஒண்ணு மொய்யி, இது பத்தாயிரம் சபை, இது இரு இருபதாயிரம் இருபதாயிரம் மேடை, இந்த மாதிரி சொல்றவங்க ஒருத்தர் கூட என்னோட சபை நான் மேடை ஏறினது அப்படின்ட்டு சொல்ல மாட்டாங்க. ஸோ என்னது அந்த மாதிரி நடக்கவும் இல்லை. அவங்களெல்லாம் பிடிச்சி கூட்டு வந்து, நீ எந்த சபைப்பா முதல் முதல் மேடை ஏறி பிரசங்கம் பண்ண? வேற ஏதோ ஒரு சபையை சொல்லுவாங்க, வேற ஏதோ ஒரு மேடையை சொல்லுவாங்க.
அப்போ நம்ம நாம் குடியரசு, நம்ம சுதந்திரம் வாங்கிட்டோம், நம்ம இஷ்டத்துக்கு ஆராதனை நடத்திக்கிறோம். ஆனா நம் உரிமை, நம் வீட்டு பிள்ளைகள், நம்ம திருச்சபையில பாத்ரூம் டாய்லெட்டை கழுவி விட்டவன் அவனை ஒரு வேலைக்காரனா தான் என்ன பண்றோம்? சம்பளம் கொடுக்காத வேலைக்காரன். நீ என்ன பண்ணு, சர்ச்சில் எல்லா வேலையும் செய், ஆனா மேடை யாருக்கு? உனக்கு கிடையாது. அதுக்கு ஆள் இருக்காங்க. கோட் ஷூட் போட்டு பந்தாவா சென்ட் அடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் பத்து லட்ச ரூபாய் கார்ல வந்து இறங்குவாங்க. அந்த ஐயா கிட்ட தான் நாங்க மைக்கை கொடுத்து மேடையை கொடுப்போம். ஏன் நம்ம வாலிபர்களுக்கு கோட் ஷூட் போட்டா அவன் சைஸுக்கு கிடைக்காதா என்ன? இல்ல, அந்த ஐயா கிட்ட தான் அனாயிட்டிங் இருக்கு. இந்த ஐயா தான் நம்ம அந்த அனாயிட்டிங் அந்த விஷயத்த நம்ம பேசல. ஆமா சரி, நான் டாபிக்கை மாத்தி போறேன். வெறும் மேடை பேச்சாளர்கள், சர்ச்சில் நல்ல டேலண்டா பிரசங்கம் பண்றவங்க, அந்த பேச்சு திறமை உங்க வாலிபர்களுக்குள்ள இருக்கா? கட்டாயம் இருக்கும். ஆனா நம்ம அந்த வாலிபர்களை என்ன பண்றோம்? சம்பளம் இல்லாத வேலைக்காரனா வேலை வாங்கிக்கிட்டு கேட்டா வாலண்டியர்ஸ் வருஷத்துக்கு ஒரு தடவை சட்டையை மட்டும் எடுத்து கிறிஸ்மஸுக்கு என்ன பண்ணுவோம், சட்டையை எடுத்து கொடுத்துட்டு அவன் செய்யற வேலைக்கு சம்பளம் கொடுத்தோம்னா மாசம் முப்பதாயிரம் ரூபாய் ஒவ்வொரு வாலிபர்களுக்கும் கொடுக்கணும். அப்போ ஒரு ஒரு லேபரா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட பணி திருச்சபையில பாத்ரூம் கக்கூச கழுவி விடணும். நானும் கழுவி விட்டுருக்கேன். நான் திருச்சபையிலே எத்தனை நாள் படுத்து தூங்கியிருக்கேன் தெரியுமா? வீட்டுக்கு வரமாட்டோம். நான் சின்ன பையனா இருக்கும்போது இங்க சென்னையில எங்க அப்பா சித்தப்பா பெரியப்பா எல்லாம் சேர்ந்து ஒரு சபை கட்டினாங்க. அப்புறம் அந்த ஸ்தாபனத்துக்கிட்ட கொடுத்துட்டாங்க. அப்போ கட்டும்போது அந்த சர்ச்சில் வந்து பாத்தீங்கன்னா ஜன்னல் வைக்கிறதுக்கு காசு இல்லை. எங்க அப்பா சித்தப்பா பெரியப்பா எல்லாம் கூலி வேலை. சர்ச்சை கட்டியாச்சு, உள்ள ஸ்பீக்கரு டயோசிஷன் மூலமா என்ன பண்ணிட்டாங்க, வாங்கி கொடுத்துட்டாங்க, மைக் வாங்கி கொடுத்துட்டாங்க, கிழுக்கு. ஆனா ஜன்னல் வைக்க காசு இல்லை. எவனாவது அப்ப எங்க ஏரியாவில் ஃபுல்லா என்ன பண்ணுவாங்கன்னா சாராயம் காய்ப்பாங்க. சூளப்பள்ளம் சென்னையில கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சூளப்பள்ளம், இந்த எம்ஜிஆர் நகர் எல்லாமே கொஞ்சம் மோசமான ஏரியா. அப்போ நாங்க இருந்த எங்க வீட்டு பக்கத்துலயே சாராயம் காய்ப்பாங்க. ரொம்ப ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா ரவுடிசம் அந்த மாதிரி. யாராவது திருட்டு பயில என்ன பண்ணிடக்கூடாது, ஜன்னல் ஏறி குதிச்சு மைக்கு ஸ்பீக்கர் அந்த கிழுக்கு கொட்டு இதை திருடிட்டு போயிடக்கூடாதுன்னு எத்தனையோ நாள் நான் சர்ச்சுக்குள்ள படுத்து நாங்கெல்லாம் வாலிபர்களா இருக்கும்போது தூங்கியிருக்கோம்.
அப்போ அந்த மாதிரி நம் வாலிபர்களுக்கு நம்ம மேடைகளை கொடுக்காம யாரோ யாரையோ நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்க சொல்லலாம், எப்பா வாலிபர்கள்கிட்ட மேடையை கொடுக்கணுமா, அவனை பிரசங்கம் பண்ண விடணுமா, அவன் தப்பு தப்பா பிரசங்கம் பண்ணுவான்ப்பா, அவனுக்கு ஒழுங்கா பைபிள் தெரியாது, அவனுக்கு என்ன பண்ண தெரியாது, ஃப்ளோவா பேச வராது. அதுக்கு தாங்க நம்ம சபை. நம்ம திருச்சபைன்னா என்னது? அங்க உட்கார்ந்துருக்கவங்க எல்லாம் அயோக்கிய பையன் நினைச்சுதானே நம்ம பிரசங்கம் பண்றோம். சபை போதகர், நீங்கள் பத்து கட்டளை யாருக்கும் தெரியாதா என்ன? திரும்ப திரும்ப அந்த பத்து கட்டளையை நினைவு கூர்றதுக்கு தான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் பிரசங்கம். கரெக்டுங்களா? வேற ஒண்ணும் கிடையாது. பிரசங்கத்தோட நீங்க சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா அந்த பத்து கட்டளைக்குள்ளதான் சுத்தி வருவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மோசேக்கு கொடுத்த, அப்போ அவன் ஒரு எல்லாம் நல்லவங்க தான், அவங்களுக்கு ஒரு டீச் பண்ற இடம். நம்ம வாலிபர்கள் பேசிட்டு போட்டோம், தப்பு தப்பா பைபிள்ல இருந்து தப்பா பேசுறானா நிப்பாட்டு, எப்பா அவன் பிரசங்கத்தை நிப்பாட்டு தம்பி, இந்த வசனத்துக்கான அர்த்தம் இது சொல்லலாம்ல. என்ன கூப்பிட்டீங்கன்னா என்கிட்ட நீங்க சொல்ல முடியுமா? அப்படியே சார்லஸ் பிரதர் நீங்க இந்த வசனத்தை தப்பா கோட் பண்றீங்க, அதுக்கான அர்த்தம் இது இல்ல அப்படி நீங்க சொல்றீங்கன்னா உங்க சபை போதகர் என்ன பண்ணுவாரு? எவ்வளவு இது உங்க கமிட்டி மூப்பர்கள், பிரதர் உட்காருங்க, ஐயா எப்பேற்பட்ட ஆளு தெரியுமா, அவருக்கு கால் ஷீட்டே கிடைக்கல, ரெண்டு வருஷம் சார் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி புக் பண்ணிருக்கோங்க, ஐயாவோட கால் தடம் நம்ம சபையில பட்டது நம்ம சர்ச்சை பண்ண புண்ணியம், புண்ணியஸ்தலமா மாறி போச்சு, அவரை போய் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படி நிப்பாட்டுவாங்க. ஆனா உங்க வாலிபர்களை, இலை இந்த வசனத்துக்கான அதோட அர்த்தம் இது, ஓ அப்படியாப்பா, அப்படியா அண்ணே, நல்லா இருக்கும்ல. இல்லப்பா வாலிபர்கள்னாவே என்னது, சரியில்லாதவங்க, அவன் மோசமான கேரக்டர், அவன் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒரு புள்ளைய லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான் ஐயா, நானே பார்த்திருக்கேன். வாலிபர்கள் என்ன பண்ண பண்றான், பைக்ல ஏத்திக்கிட்டு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு கிடக்கான், டேட்டிங் போறானுங்க. இதுக்கு பேர் வந்து காதல். காதல் புனிதமானது, புனிதமான. ஆனா நான் உங்க திருச்சபையில ஆயிரத்தி சாரி பத்தாயிரத்தி ஓராவது தடவையா மேடை ஏறுறேன் பாருங்க, நானும் காதல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா என் காதல் பேரு அடுத்த ஒரு மனைவிய என் மனைவியை விரட்டி விட்டுட்டு, என் மனைவியை டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டு, என் பெத்த பிள்ளையை அனாதையாக்கிட்டு, இதுக்கு பேர் என்ன? கள்ளக்காதல். அப்ப காதலிக்கிற உங்க வாலிபர்களை மேடை ஏத்துறது நல்லதா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சந்தோஷப்படுவாப்ல? இல்ல கள்ளக்காதலில் இருக்கிற என்ன மேடை ஏத்துறது? இல்லப்பா, வாலிபர்கள் சரியில்லாதவன் சரி, நான் எப்பேற்பட்ட கலீஜி, எப்பேற்பட்ட அசிங்கம், எப்பேற்பட்ட என்னோட பேக்ரவுண்ட் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? என்ன தெரியும்? யூடியூப்ல இப்படி நாலு வார்த்தை பேசுறது, அன்பானவர்களே பிரியமானவர்களே வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? பைபிளை எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே பிரசங்கி ஐந்தாம் அதிகாரம், நீ தேவாலயத்துக்கு போகும்போது உன் நடத்தையை காத்துக்கொள், மூடர் பலியிடுவது போல பலியிடுவதை பார்க்கிலும் செவி கொடுக்க நம்மை தாங்கள் செய்கிறது தீமை என்று அறியாதிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, பிரசங்கி என்ன சொல்லுகிறார் என்றார், இதுதான் உங்களுக்கு தெரியும். அந்த ரூம்ல இந்த செவுத்துக்கு அந்த சைடு என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? என்ன நடக்குதுன்னு தெரியுமா? ஒண்ணும் தெரியாது. ஆனா நம்ம வாலிபர்கள் அவனோட பேக்ரவுண்ட் என்னன்றது உங்களுக்கு தெரியும், அவன் முதுகுக்கு பின்னாடி என்ன இருக்கு, என்ன அழுக்கு இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இருந்துட்டு போட்டோம். ரோட்ல போய்கிட்டு இருக்கவரை ஒருத்தரை புடிச்சு போட்டு, எப்பா அவர் வந்து என்ன பண்றாரு, அழுக்கு சட்டை கிழிஞ்ச துணியை போட்டுக்கிட்டு பல்லு விளக்காம குளிக்காம இந்த ஜடெல்லாம் முடியெல்லாம் குளிக்காம ஒரு சிலருக்கு ஜடை ஆயிருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி உள்ளவரை நாளைக்கு நீ என் சபைக்கு வந்துரு சரியா, என் சர்ச்சுக்கு வந்துரு, என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிய? முகத்தை மட்டும் கழுவிட்டு கிழிஞ்ச சட்டைக்கு மேல ஒரு, அவர் ஏற்கனவே போட்டிருக்க சட்டை ஒரு பத்து இடத்துல கிழிஞ்சிருக்குன்னா எண்ணூறு ஒரு சட்டையை தூக்கி போட்டு அது ஒரு ரெண்டு இடத்துல கிழிஞ்ச சட்டையை போட்டு வருவார். அதே நபரை, எப்பா நீ அடுத்த வாரம் என்ன பண்ணணும், எங்க நம்ம ச சபையில மேடையில ஏறி நீ தான் பிரசங்கம் பண்ணணும், வந்துரு சரியா? எப்படி வருவாரு? நல்லா குளிச்சுட்டு கிளீன் ஷேவ் பண்ணிட்டு, அந்த ரொம்ப நாள் குளிக்காம சடை விழுந்த முடியெல்லாம் வெட்டிட்டு, கிழிஞ்ச சட்டை, அந்த கிழிஞ்ச சட்டை அதை மறைக்கிறதுக்கு சட்டை அப்படி போட மாட்டாரு. அந்த கிழிஞ்ச சட்டையை தூக்கி போட்டு அக்கம் பக்கத்துல கடன் வாங்கியாவது என்ன பண்ணுவாரு, நல்லா டிப்டாப்பா உங்க திருச்சபை என்னோட சபையில மேடை ஏறுவார். என்ன காரணம்? மேடை நம்ம பிரசங்கம் பண்ணா ஒரு அங்க உட்கார்ந்துருக்க ஆயிரம் பேரோட கண்கள் நம்மளை பாக்குது. நம்ம ரெண்டு கண்ணு தான், அங்க ஆயிரம் இன்ட்டு ரெண்டு, ரெண்டாயிரம் கண்கள், ரெண்டாயிரம் பேருக்கான அன்னைக்கு நான் வந்து ரெண்டாயிரம் கண்களுக்கான தலைவன், ரெண்டாயிரம் கண்களுக்கான லீடர் நானு. அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க தமிழ்ல, தமிழ்ல என்ன சொல்லுவாங்க, தமிழ் தமிழே நம்மளுக்கு ஒழுங்கா வர மாட்டேன். ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு தமிழ் இல்லைல்ல, அது வந்துடும், தானா வந்துடும். அதனாலதான் இன்னைக்கு நீங்க மேடையில பிரசங்கம் பண்றவங்க, மேடையில அரசியலா மேடைகளாகட்டும், என்னதான் ஒரு குப்பை அவரோட வாழ்க்கை, ஆனா மேடை ஏறும்போது பரிசுத்தவான். அப்ப அந்த மேடை என்ன ஆகுது? குப்பைய கோபுரமா மாத்துது. அது ஏன் நம்ம வாலிபர்களா இருக்கக்கூடாது? அவன் குப்பையாவே இருந்துட்டு போட்டாங்க. நம்ம திருச்சபை மேடை அவனுக்கு என்ன ஆயிரும்? நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? எப்பா இன்னைக்கு வந்து கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம், உங்களுக்கு ஒரு கால் மணி நேரம் டைம், அதுக்குள்ள நீங்க என்ன பண்ணணும்? ஒரு பாட்டு பாட வேண்டும் வாலிபர்கள், வால் வாலிபர் ஐக்கியம் மூலமா. அப்புறம் ஒரு மனப்பாட வசனம், ஐயா சின்ன பிள்ளைகள் தான் சொல்லும், ஒரு பாட்டு பாடுங்க, கோரஸ் பாட்டு ஒண்ணு பாடுங்க, ஒரு நடனம் ஆடுங்கள், ஒரு ஸ்கிட்டு போடுங்க. இது எல்லாத்தையும் கால் மணி நேரம் தான் உங்களுக்கு டைம். நம்ம திருச்சபையில நேரம் ஐயோ கால் மணி நேரத்துல எல்லாத்தையும் முடிச்சிடணும். ஒருவேளை அந்த ஸ்கிட்டு அவன் நடிக்கிற டிராமா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட போச்சுன்னா இங்க சீக்கிரம் முடிச்சிரு, கமிட்டியில இருக்கிற மூப்பர்கள் எல்லாம் சபை போதகர் சீக்கிரம் முடிச்சிரு, சீக்கிரம் முடிச்சிரு. எதுக்கு? அன்னைக்கு முக்கியமான ஃபங்க்ஷன், வெளியே இருந்து என்ன பண்ணிருக்காரு, என்ன மாதிரி உள்ளவங்க வந்திருக்காங்க, அவருக்கு அவருக்கு என்ன பண்ணணும், மைக்கை கொடுக்கணும். அவரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் மொக்க போட்டு தள்ளுவாரு. ஆனா நம்ம வாலிபர்கள் அவங்களுக்கு நம்ம என்ன பண்ண மாட்டோங்க, கால் மணி நேரம் கூட நேரம் கொடுக்க மாட்டேங்க, பத்து நிமிஷம் கொடுக்க மாட்டேங்க ஐயா பிரசங்கம். அவங்க நடிக்கிற டிராமாவுக்கு என்ன பண்ண மாட்டேங்க, அவனை பாட்டு பாட விட மாட்டேன்றோம். வெளியே இருந்து என்ன மாதிரி உள்ளவங்களை கூப்பிட்டீங்கன்னா பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் கிளைமு, நான் தங்குறதுக்கு தூங்குறதுக்கு எல்லாம் நீங்க ஹோட்டல் புக் பண்ணி கொடுக்கணும்.
நான் வர்றதுக்கு என்ன பண்ணணும்? ஏரோப்ளேன்ல டிக்கெட்டு போடணும் உங்க திருச்சபையோட காணிக்கையில. ஆனா வாலிபர்கள் அவன் வீட்டுல இருந்து நடந்து வருவான் ஐயா நம்ம சபைக்கு, உங்க சபைக்கு, என்னோட சபைக்கு. அவனுக்கு ஏரோப்ளேன் டிக்கெட்டு தேவையில்லை, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல புக் பண்ண தேவையில்லை. இல்லை நாளைக்கு என்ன பண்ணு, நீ தான் சர்ச்சில் பிரசங்கம், மொட்டை மாடியில போய் என்ன பண்ணு, படுத்துக்கோ, அங்க பைபிள் வசனத்தை என்ன பண்ணு, பண்ணிட்டு போவானே. அவனுக்கு நீங்க சாப்பாடு வெளியே இருந்து வரக்கூடிய பிரசங்கிமார்களுக்கு ஐயா என்ன பண்ணிக்கிறார், ஐயாவுக்கு போய் அந்த ஹோட்டல்ல போய் இந்த ஹோட்டல்ல போய் சா வாங்கி கொடுக்க தேவையில்லை. இல்லை நீ பிரசங்கம் பண்ணி முடிச்ச பிறகு நீ வீட்டை பார்த்து என்ன பண்ணு, போய் சாப்பிடு, பண்ணலாம்ல. சரிப்பா இவ்வளவு சொல்றிய, நீ அந்த மாதிரி பண்ணிருக்கியா அப்படின்னா, நேற்று இப்போ ஆக்சுவலாக இன்னைக்கு தான் நான் சென்னைக்கு வந்தேன். ஒரு மூணு நாள் வந்து ஏற்காடில் ஒரு மீட்டிங், இதே தான் இந்த மாதிரி ட்ரைனிங் தான். அவர் யார், தாமுல இருந்து ஆக்டர் தாமு, அப்புறம் எல்லாரும் வந்திருந்தாங்க. நிறைய சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட்ல இருந்து எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்கன்னா மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்தாங்க. அப்போ நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மூலமா
சேலத்துல நாங்க செய்யற இந்த தொண்டு ஆனது ரெக்கவரி ஹேண்ட்ஸ் மூலியமா எங்களுக்கு அந்த பாக்ஸ் எங்களுக்கு ஒவ்வொரு ஒரு ஒரு மாதம் எங்களுக்கு ஃப்ரீயா ஸ்பான்சர் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த இந்த ரெக்கவரி ஹேண்ட்ஸ் அனைத்து நண்பர் நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
வீடியோ பார்த்தீங்களா? அந்த மேடையில் நான் ஏன் ஏறலை, ஏன் நம்ம வாலிபர்களை விட்டேன்? இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க உங்க பிள்ளையில நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ்ல மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு சாப்பாடு ப சாப்பாடு கொடுக்குறதோ, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்ட்டு, இல்லை உடல் ஊனமுற்றவங்களுக்கு வாக்கர், வீல் சேர், ஏதோ ஒன்று ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் அனுப்புறீங்கன்னா உங்க வீட்டு பிள்ளையில தான் நான் என்ன பண்ணியிருப்பேன், மேடையில ஏற்றிருப்பேன். நான் போய் நின்று இருக்கலாம்ல. அங்க உட்கார்ந்துருக்கவங்க எல்லாருமே விஐபிஸ், பெரிய பெரிய படிப்பு படிச்சவங்க, ஆடிட்டர், சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்ற அட்வொகேட்மார்கள், ஏகப்பட்ட அட்வொகேட்கள். நான் ஏன் மேடை ஏறல? நான் அந்த இடத்துல மேடை ஏறி இருந்தேன்னா இந்த பசங்களுக்கான ரெஸ்பான்ஸ் வாலிபர்களுக்கு போயிருக்கும். சேலம் மாவட்டத்துல ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மூலமா நம்ம இனிமேல் சாப்பாடு கொடுக்க போறோம், இந்த பாக்ஸ் எங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மூலமா அந்த தம்பிமார்களுக்கு சேலத்துல கொடுக்குறோம், அவங்க கொடுக்குறாங்க. அந்த கார்த்தின்ற அந்த கார்த்தின்ற தம்பி அந்த மைக்கில் பேசினவர் எதுக்கு எடுத்தாலும் என்ன பண்ணுவாப்ல, என் லைனுக்கு வருவாப்ல. நான் மட்டும்தான் அவருக்கு தெரியும். ரெக்கவரிங் ஹேண்ட்ஸா சார்லஸ் அண்ணன், அது வெற்றி கிடையாது.
தலைவர்களை உருவாக்குகிறவன் தான் தலைவன். நான் தலைவர். இப்போ அந்த கார்த்தி ஆகட்டும், அந்த மைக்கில் பேசின தம்பி ஆகட்டும், அங்க உட்கார்ந்துருக்க விஐபிஸ் அத்தனை பேருக்கும் யாரோட முகம் ஞாபகம் வரும்? ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ்னா இந்த டப்பாவை பார்த்தா, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு, நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கீங்க, கணவனுக்காக மனைவி, மனைவிக்காக கணவன், உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம், நீங்க தின்னுபுட்டு இந்த டப்பாவை குப்பையிலே போட்டுறீங்கன்னு வச்சீங்களேன். அந்த குப்பை தொட்டியில இருக்கும்போது நேற்று ஏற்காடுல உட்கார்ந்துருந்த அதுல உள்ள ஒரு யாரோ ஒருத்தர், ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, இந்த டப்பாவை பார்க்கும்போது நான் ஞாபகம் வர மாட்டேன், நான் யாருன்னே தெரியாது. நம்ம வாலிபர்கள் முகம் என்ன ஆகும்? ஆமாப்பா, ஏற்காடுல அந்த மேடையில வச்சு இந்த டப்பாவை வச்சு தான் பேசுனாங்க. இதுதான் நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸோட வெற்றி. வாலிபர்களை என்ன பண்ணணும்? தலைவர்களை உருவாக்குகிறவன் தான் சிறந்த தலைவன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு தெரியும், தான் ஊழியம் ஆரம்பிச்சு மூணு வருஷம் மூன்றரை வருஷத்துல ஆவியானவரா என்ன பண்ணிடுவோம். ஆனா சீடர்களை என்ன பண்ணிட்டு போனாப்ல, பன்னெண்டு சீடர்கள்ல ஒருத்தன் ஆண்டுகிட்டு செத்து போயிட்டாப்ல. அந்த இடத்துக்கும் ஒரு சீடர். அது போக அறுபத்தி ரெண்டா எழுபத்தி ரெண்டா அப்போஸ்தலர்களா, ஐயோ எனக்கு ஞாபகம் சரியா ஞாபகம் இல்லை, நீங்க வேணா தெரிஞ்சவங்க கமெண்ட் போடுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் தனக்கு அப்புறம் தன்னோட சீடர்களை என்ன பண்ணாப்ல. இன்னைக்கு அந்த சீடர்கள் இல்லைன்னா பைபிளே இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட போதனை அதை சீடர்கள் வாய்மொழியா சொல்லி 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 எழுத்து மூலமா பைபிள்னு என்ன இருக்கு. அதனால இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க திருச்சபை போதகர்கள், திருச்சபை கமிட்டியில உள்ளவங்க என்ன பண்ணுங்க, நம்ம சபை நாளைக்கு நம்ம திருச்சபையில உள்ள வாலிபன் சாட்சி சொல்லணும், என்னோட சபை தான் ஏன் நான் ஏறின முதல் மேடை பிரசங்கம், எனக்கு என் சபை வாய்ப்பு கொடுத்துச்சு, அதனால இன்னைக்கு நான் ஒரு லட்சத்தி ஓராவது சபையா உங்க சபையில நிக்கிறேன். மனசுலாயோ? இதுதான் நம்மளுக்கான குடியரசு தினம். நன்றி.
ஜெய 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 ஜெய. உட்காருங்க. கீழே உட்காந்துருக்கலாம்.
ம்.